இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது நம்ம ரோஜா செடியில் நிறைய தளிர் வரத்துக்கு, அதே சமயத்தில் நிறைய மொட்டையிடும். இந்த மாதிரி லிக்விட் ஃபெர்டிலைசர்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரோஸ் பிளான்ட் பாருங்கள், எல்லோ ரோஸ் கண்டினியூவாக உங்களுக்கு காமிச்சுன்னு இருக்கேன். ஏன்னா ஒவ்வொரு செடியும் பாருங்கள், நான் வச்சுன்னு இருக்கிற செடியை தான் அப்பப்போ நான் சொல்லிவிட்டு கண்டினியூவாக காமிச்சுன்னு இருக்கேன். ஏன்னா எல்லாமே தெரிஞ்சாதான். இப்போ என் செடியை காஞ்சிருந்தால் கூட நான் அது காமிச்சு தான் தருவேன். ஏன்னா நம்ம வந்து அது நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் தான் செடி நல்லா வளர்க்க முடியும். அதுக்காக சொல்கிறேன். இப்போ இதில் பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக தளிர் இருக்குது. ஏன்னா நான் ரொம்ப ரோஜா செடி வாங்கினா கூட சின்ன சின்ன பாட்டில் வச்சுருந்து அது கொஞ்சம் யாராவது கேட்கும்போது சேல் பண்ணிடுவேன். அதுக்காக சொல்கிறேன் நான். ஏன்னா ரொம்ப பெருசில் வச்சா நான் பண்ண முடியாது. அதுக்காக. ஏன்னா இங்கேயும் நான் நிறைய வச்சுக்க முடியாது ரோஜா செடியெலாம். அதுக்காக எல்லாம் சின்ன சின்ன பாட்டு தான். எவ்வளோ நிறைய தளிர் வந்திருக்கு பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. பூ பூத்துச்சு பாருங்கள், நல்லா இருக்குது பாருங்கள். இது வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் எரு கொடுக்குறோம். பெரிய செடியாக வளரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்துட்டு அதுக்கப்புறமா நிறைய எரு கொடுக்கணும். ஏன்னா நம்ம சின்ன செடிக்கு வந்து நிறைய எரு கொடுத்து பெரிய பூ பூக்கணும், அடுக்கு பூக்கலான்னா அதை போலெல்லாம் நீங்கள் கொடுக்கக்கூடாது. சின்ன ரோஜா செடிக்கெல்லாம் சின்ன ரோஜா செடி தான் இது. அப்பப்போ நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது. இது போல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக தளிர் வந்திருக்கு. இந்த சென்ட்டு ரோஜாக்கு தான் நான் கொடுக்க போகிறேன் எருவு. ரோஜா செடிக்கு என்ன செய்யணும் அதுதான் வீடியோ பண்ணின்னு இருக்கேன் நான். இப்போ நம்ம எப்படி மழை நின்றுச்சு, கொஞ்சம் காலையிலலாம் நான் விடலை தண்ணி, லிக்விட் ஃபெர்டிலைசர் ஊற்றலான்னு சொல்லிட்டு. பாருங்கள், இது வந்து ஏற்கனவே ஆப்பிள் ஜூஸ் வந்து மூணு நாள் ஃபர்மெண்ட் பண்ணிவிட்டு ஃப்ரூட் ஃபர்மெண்டட் ஜூஸ் இது பாருங்கள். நல்லா வந்து நாட்டு சர்க்கரையும் ஆப்பிள் பழமும் நம்ம சேர்த்து அப்படியே வச்சுட்டோம் ஃபர்மெண்ட் ஆகிறதுக்காக. த்ரீ டேஸ் அப்படியே வச்சுருந்து நீங்கள் அதுக்கப்புறம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சலாம். ஆனால் நீங்கள் வந்து ஒன் மந்த்துக்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஆனால் ஒன் மந்த் வரைக்கும் வச்சா ரொம்ப நல்லது. பத்துலேருந்து நீங்கள் த்ரீ டேஸ்லேருந்தே எடுத்து எல்லா செடிக்கும் ஊற்றலாம். ரொம்ப நல்லது சொல்கிறேன். ரெண்டு கிளாஸ் வாட்டருக்கு நான் அளவு சொல்கிறேன். இது வந்து ரெண்டு கிளாஸ் தண்ணிக்கு வந்து என்ன சின்ன பாட்டு இது, நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு தான் கொடுக்க போகிறேன். அதுக்காக சொல்கிறேன். நீங்கள் வந்து நிறைய பாட் ஊற்றுற மாதிரி இருந்தால் ஒரு லிட்டர் தண்ணிக்கு டுவெண்ட்டி எம்எல் வரைக்கும் எடுத்துக்கலாம். பாருங்கள், இது ரொம்ப குட்டி ஸ்பூனு, அதனால் ஒரு ஸ்பூனே நான் ஊற்றுறேன், ஒன்றும் செய்யாது. இது நாட்டு சர்க்கரையும் ஆப்பிள் பழம். நீங்கள் பனானாலேயே கூட செய்யலாம், வாழைப்பழத்தில். வாழைப்பழத்தில் செய்யும்போது கூட சூப்பராக, அதாவது தளிர் வரும்போது பாருங்கள், இதுக்கு வந்து க்ரீன் கலரில் இப்படி வரும், க்ரீன் கலரில் தளிர் வரும். நான் சொல்கிறப்பெல்லாம் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரோஸ் பிளான்ட்டுக்கு இது போல் நான் சொன்னப்போலேயே நீங்கள் ஃபர்மெண்டட் ஜூஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக வந்து செடி வளரும், ரோஜா செடி. நீங்கள் வந்து இது மூணு பழங்களில் கூட செய்யலாம். பாருங்கள், நல்லா ஷேக் பண்ணிவிட்டு ரோஜா செடி குத்தணும்.
மூணு பழத்தில் கூட செய்யலாம். ஏன்னா எந்த ஃப்ரூட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் ரோஜா செடிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக செடி வளரும். ரோஜா செடி நல்லா ஃப்ரெஷ்ஷாக தள்ளி இருக்கும். பூவெல்லாம் பழசாயிடுச்சுன்னா நீங்கள் கட் பண்ணிடணும். நான் அப்புறமா கட் பண்ணிவிடுவேன். ஏன்னா லிக்விட் ஃபெர்டிலைசர் மட்டும் ஊற்றி காமிக்கிறேன் நான். நான் இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுட்டு சின்ன சின்ன செடிங்களுக்கெல்லாம் ஊற்றிடுவேன். இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் வந்து நம்ம சாயிலுக்கு ஊற்றணும். இதுவே வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி அதிகமாக சேர்த்து ஸ்ப்ரே கூட பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.